அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை கோவிலில் வசந்த உற்சவம் நடந்து வருதுங்க. இந்த வசந்த உற்சவம் கொடியேற்றத்தோடு தொடங்கி நடந்து வருது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறக்கூடிய சித்திரை வசந்த உற்சவம் ரொம்பவே சிறப்புக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் ஒரு அழகிய வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது எவ்வளவு அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கந்தர்வ கன்னியாக அழகான பெண் பொம்மை ஒன்று அலங்கரிக்கப்பட்டு சாமி ஊர்வலம் வரும்போது அந்த பொம்மை பூ கொட்டக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். அழகாக தினமும் ஒரு அலங்காரத்தில் வரக்கூடிய அந்த அண்ணாமலையாருக்கு அந்த பெண் பொம்மை வந்து ஊஞ்சல் ஆடியபடியே பூ கொட்டக்கூடிய நிகழ்வு தான் நாம் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய, ஓம் அருணாச்சலேஸ்வரர் போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க, அங்கே ஒரு அதிசயத்தை நான் பார்த்தேன் அப்படின்னும், அல்லது திருவண்ணாமலையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தொடர்ந்து 10 நாட்கள் சித்திரை வசந்த உற்சவம் நடக்குங்க. அதன்படி சித்திரை வசந்த உற்சவம் இப்போது நடந்துட்டுருக்கு. அதாவது பந்தக்கால் முகூர்த்தத்தோடு தொடங்கி இருக்கு. தொடர்ந்து 23ஆம் தேதி வரையும் தினமும் அருணாச்சலேஸ்வரருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் நடக்கும். இரவு நேரத்தில் சுவாமிக்கு மண்டகப்படியும் நடக்கும். விழாவினுடைய நிறைவாக 23ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு ஐங்குளத்தில் தீர்த்தவாரியும், அன்று இரவு கோபால விநாயகர் கோவிலில் மண்டகப்படியும் நடக்கும். நள்ளிரவு 12 மணி அளவில் கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் தங்க கொடிமரம் முன்பு மன்மத தகனம் நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவையெல்லாம் காண்பதற்கே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இவையெல்லாம் நீங்கள் கண்டு ரசித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாவே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நாம் இந்த இடத்துல போனாதான் நமக்கு முக்தி, நம்ம இந்த இடத்துல பிறந்தாதான் முக்தி அப்படின்னு பல கோவில்கள் இருந்தாலும் கூட மனதார நினைத்தாலே நமக்கு முக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது திருவண்ணாமலை தான். சித்திரை மாதம் பல புதிய விஷயங்களினுடைய தொடக்கமாக அமைந்திருக்கும். நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்கள்லையும் உற்சவங்களும் திருவிழாக்களும் சிறப்பாக நடக்குங்க. நம்ம தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான மற்றும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் வசந்த உற்சவம் ரொம்ப கோலாகலமாக தொடங்கி இருக்கு. இந்த இந்த வசந்த உற்சவம் அப்படின்னு பார்க்கும்போது ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த வசந்த உற்சவம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் அப்படின்னு நள்ளிரவு வர உற்சவம் களை கட்டும் அப்படின்னே சொல்லலாம். 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த உற்சவம் தொடங்கி இருக்கு. 10 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய இந்த உற்சவத்தின் சிறப்பு வசந்த சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது வசந்த காலத்தினுடைய வருகையை, அன்பை, காதலை கொண்டாடுவது தான் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த உற்சவம் நெருப்பு அம்சமாக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை குளிர்விக்க நடைபெறுகிறது என்றும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அழகுக்கு அதிபதியான ரதி தேவி சிவபெருமானுடைய மகள் மற்றும் ரதியினுடைய கணவன் காதலுக்கு அதிபதியான மன்மதன். மன்மதன் சிவபெருமானுடைய தவத்தை கலைத்த காரணத்தால சிவனால எரிக்கப்படுறாரு. ரதி தேவி சிவனிடம் மன்றாடி மீண்டும் மன்மதனை உயிர்ப்பிக்குமாறு வேண்டுகிறாங்க. மன்மதனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறார் சிவபெருமான். சாம்பலில் இருந்து மீண்டும் உயிர் பெற்று வருகிறார் மன்மதன். இதைத் தொடர்ந்து சினமுற்ற சிவனை அமைதியாக்க அவருடைய நெருப்பு சொரூபமான திருவண்ணாமலையில் மன்மத தகனம் நடைபெற்று வருது. தகனத்தை தொடர்ந்து சாம்பலில் இருந்து மன்மதன் மீண்டும் உயிர் பெற்றதும் உற்சவமாக கொண்டாடப்படுதுங்க. வசந்த உற்சவத்தினுடைய 10வது நாள் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அதாவது பௌர்ணமிகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த சித்ரா பௌர்ணமி தான். அந்த நாளில் உற்சவம் நிறைவடையும். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் கலவையான அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் இறைவன் சோமஸ்கந்தா தான் இந்த உற்சவத்தினுடைய மூலவர் என்று சொல்லலாம். இவருடைய சன்னதி அருணாச்சலேஸ்வரர் கோவில் 2ஆம் பிரகாரத்தில் இருக்கு. அலங்கரிக்கப்பட்டு சன்னதியில இருந்து எடுத்து வரப்படக்கூடிய இவரை பூப்பந்தல் அலங்காரம் செய்யப்பட்ட முதல் மண்டபத்தில் வைத்து பூஜிப்பாங்க. விநாயகர், முருகர், ரிஷப வாகனம், அம்மன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டு பூக்கள், ஆபரணங்கள் மற்றும் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு திருவண்ணாமலை மாடவீதி முழுக்க வலம் வரும். இந்த உற்சவத்தினுடைய சிறப்பே சன்னதியில இருந்து அலங்காரம் செய்யப்பட்டு கொண்டு வரப்படக்கூடிய சுவாமி தான். முன் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி முன்பு ஆடியபடியே வருவார். பல்லக்கில் சுவாமியை தூக்கி வரக்கூடிய பக்தர்கள் அழகாக ஆடியபடியே கொண்டு வருவாங்க. மேலும் கோவிலுக்கு உள்ளே உட்பிரகாரமாக தினமும் இரவு பிரதட்சணம் செய்யப்படும். அருணாச்சலேஸ்வரர் தல விருட்சத்தினுடைய மகிழ மரத்தின் அருகில் கந்தர்வ கன்னி, பெரிய நாயகி மற்றும் நாயகர் மற்றும் நாயகிக்கு அர்ச்சனை செய்ய காத்திருப்பாங்க.
கந்தர்வ கன்னியாக அழகான பெண் பொம்மை ஒன்று அலங்கரிக்கப்பட்டு சுவாமி ஊர்வலம் வரும்போது பொம்மை பூ கொட்டக்கூடிய நிகழ்ச்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அவ்வளவு அழகாக இந்த அலங்காரம் செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி 10 முறை அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் வெட்டிவேர் பல்லக்கில் எழுந்தருளி சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. குறிப்பிட்டு 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் இதில் பங்கு கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பங்கு கொண்டு சுவாமி தரிசனம் செய்வாங்க. குறிப்பிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு பொம்மை பூ கொட்டக்கூடிய நிகழ்வு வெகு விமர்சையாக வருட வருடம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நிகழ்வானது பார்க்கறதுக்கு மிகவும் அழகானதாக இருக்கும். நீங்கள் இந்த நிகழ்வை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது நாள் வரைக்கும் திருவண்ணாமலைக்கு போனதில்லை அப்படின்னா கூட தற்போது வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் சென்று வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நாம் பெற்ற பெரும் பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த அண்ணாமலையாருடைய வழிபாடு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக எந்த ஒரு பாவம் சாபம் இருந்தாலும் சரி, இந்த அண்ணாமலையாரை சென்று நாம் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், அதுவே நமக்கு மிக பெரும் பாக்கியமாகவும் நமக்கு மிக பெரும் நன்மையாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த வசந்த உற்சவம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே கோலாகலமாக இருக்கும். சாதாரணமாக திருக்கார்த்திகை தான் இந்த திருவண்ணாமலையில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பார்ப்பாங்க, அப்போதான் இந்த ஊர் களைக்கட்டும் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த திருவண்ணாமலை இந்த எல்லா வசந்த நாட்கள்லையுமே எல்லா ஒரு பண்டிகையிலுமே திருவிழாக்களுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த அம்மன் அப்படின்னு பார்க்கும்போது உண்ணாமலை அம்மனும் அண்ணாமலையரப்பரும் இங்கு அழகான ஒரு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஏராளமான பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த காட்சியானது காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை மாதத்தில் வசந்த உற்சவம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டுமே சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பிட்டு நாம் இதை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு வாழ்க்கையில் நாம் செய்த பெரும் பாக்கியமாக கூட சொல்லலாங்க. இந்த சித்திரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது 10 நாட்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். அழகுக்கு அதிபதியான ரதி தேவி, சிவபெருமானுடைய மகள் மற்றும் ரதியினுடைய கணவன் காதலுக்கு அதிபதியான மன்மதன், இந்த விஷயத்தை ஒரு முன்னிறுத்தி இது நடக்கும்.
விநாயகர், முருகர், ரிஷப வாகனம், அம்மன் என்று ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்பட்டு வரக்கூடியதாக நாம் பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு உள்ளேயே உட்பிரகாரத்திலேயே தினமும் இங்கு விசேஷமாக இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்னாலும் அல்லது இந்த பண்டிகையை நீங்கள் பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே நாம் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் இங்கு சென்று வழிபட்டால் எல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிகவும் சிறப்புமிக்க ஒரு திருத்தலம் தான் இந்த திருவண்ணாமலை. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வசந்த உற்சவத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.